அப்ப கலி எங்க தொடங்குது? ஃபர்ஸ்ட்
பேராசை.
பேராசையில தான் ஃபர்ஸ்ட் தொடங்குது. பேராசை அப்படின்னு சொல்லும் போது சாதாரண பேராசை இல்லை. நம்மளால வந்துட்டு கனவுலையும் வந்துட்டு இந்த ஜென்மத்தில் அடைய முடியாத ஒன்றை எப்பொழுதுமே நம்முடைய மனதில் ஒரு அப்ஜெக்டிவா வச்சுட்டே இருக்குது. இப்ப பேராசை அதிகமான உடனே அதை ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது தொடர்ச்சியாக அதற்காக வேண்டி பொய் சொல்றது. இவங்கெல்லாம் எங்க இருக்கிறாங்க? நான் சொல்ற ஆள்லாம் நமக்குள்ளேயே இருக்கிறாங்க, நம்ம கூடவே இருக்கிறாங்க, நம்மளாவே இருக்கிறாங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இவங்கெல்லாம் நம்ம நினைப்போம் எங்கேயோ அமெரிக்கால இருக்கிறான் போல பிரபு சொல்லிட்டு இருக்காரு. நத்திங். ஆன்மீக விஷயங்களை கேட்கும் பொழுது எல்லோருமே எப்படி நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம தான் ஏதோ எல்லாமே புனிதர்களா உட்கார்ந்துருக்கிறோம், மத்த யாருக்கோ சொல்லிட்டு இருக்கிறார் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். முதல்ல கிளீனிங் எங்க ஆரம்பிக்குதுன்னா நம்ம கிட்ட இருந்து ஆரம்பிக்கும். பேராசை மட்டும் நீங்க தூக்கி போட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்க வாழ்க்கையில அதோட ஒரு பெரிய நிம்மதி இருப்பதற்கான, நிம்மதியை குலைப்பதற்கான வாய்ப்பே இல்லை. எதை பார்த்தாலுமே அதை அடையணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேராசை. பகவான் எவ்வளவு கொடுத்திருந்தாலும் அது ஒண்ணு என்கிட்ட இல்லையே அப்படின்ற ஒரு பேராசை எப்பவுமே இருக்கும். இந்த இந்த மனம் இருக்கே, இந்த பேராசை கொண்ட மனம் இருக்கே எப்படின்னா, நீங்க அதுக்கு எவ்வளவு நாள் உழைச்சாலும் சரி, எவ்வளவு கொண்டு போய் அது போட்டாலும் சரி, அடித்தட்டு இல்லாத மரக்கா மாதிரி அது அது போட்டுக்கினே இருக்க வேண்டியதுதான்.
பெருசு அது.
ஓகே, what எத்தனை பேர் புரிஞ்சுதானக்கா?
நெல்லு நெல்லு அளக்குறாங்களா அதுதான்.
அந்த மாதிரி கீழே எதுவுமே இல்லாத ஒரு மரக்கா நிறைய போட்டுட்டே இருந்தீங்கன்னா இறுதி வரைக்கும் அதை நிரப்ப முடியாது. அப்ப அதுக்கு எதுக்கு உதாரணமாக நம்ம புரிஞ்சுக்கணும்?
நம்மளுடைய பேராசை எவ்வளவுதான் அதோட போட போட அது போயிட்டே இருக்கும்.
ஆஹ் பேராசை கொண்ட மனம் வந்துட்டு அடித்தட்டு இல்லாத மரக்கா மாதிரி.
அடே, நிறைய நிறைய வேணும் வேணும் வேணும்.